சென்னையை தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்டத்திலும் கனமழை பெய்து வருகிறது. ஆனால் இம்மாவட்டத்தில் விடுமுறை அறிவிக்கப்படாததால் மாணவர்கள் நனைந்தபடி பள்ளிகளுக்கும் செல்கின்றனர். தமிழ்நாட்டில் தற்பொழுது வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. குறிப்பாக வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மையம் மேற்கு நோக்கி நகர்ந்திருப்பதால் மழையின் தீவிரம் அதிகரித்துள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் நேற்று இரவு தொடங்கி இன்று காலை வரை மழை பெய்து வருகிறது. மழையின் தீவிரம் காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளும் வலுத்தன. ஆனால் விடுமுறை குறித்த கோரிக்கையை சென்னை மாவட்ட ஆட்சியர் நிராகரித்தார். சென்னையில் வழக்கம் போல பள்ளிகள் செயல்படும் என்று கூறியிருந்தார். ஆனால் நேரம் போக போக மழையின் தீவிரம் அதிகரித்ததால் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படும் என ஆட்சியர் தெரிவித்தார். இதனால் பள்ளி மாணவர்களும் பெற்றோர்களும் சற்று நிம்மதியடைந்தனர். ஆனால் திருவள்ளூர் மாவட்டத்திலும் பரவலாக மழை பெய்து வருகிறது. இம்மாவட்டத்தில் பள்ளிக்காவது விடுமுறை விடப்பட வேண்டும் என்று கோரிக்கைகள் வலுத்தன. ஆனால் ஆட்சியர் விடுமுறை குறித்து எந்த அறிவிப்பையும் வெளியிடவில்லை. எனவே மாணவர்கள் மழையில் நனைந்தபடி பள்ளிகளுக்கு செல்கின்றனர். சாலையில் மழைநீர் தேங்கியிருப்பதாலும் போக்குவரத்து நெரிசலாலும் மாணவர்கள் பள்ளிக்கு செல்வதில் சிரமம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் வலுத்திருக்கிறது. மேலும் அடுத்தடுத்த நாட்களில் மழை தீவிரமாக பெய்தால் கண்டிப்பாக பள்ளிகளுக்கு மட்டுமாவது விடுமுறை விடுக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் சார்பாக சொல்வதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.